பக்தர்கள் சாப்பிட்ட இலைகள் மீது உருண்டு அங்கு பிரதர்ஷனம் செய்வது அடிப்படை உரிமை என்று நீதிபதி சுவாமிநாதன் அளித்திருக்கும் தீர்ப்புக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
Karur மாவட்டம் நெரூர் கிராமத்தில் உள்ள சதாசிவ பிரம்மேந்திரர் ஜீவசமாதியில் சாப்பிட்டுவிட்டு விட்டுச் செல்லப்படும் எச்சில் இலைகளின் மீது சிலர் அங்க பிரதட்சணம் செய்யும் நிகழ்வு நடைபெற்று வந்தது. கடந்த 2015ஆம் ஆண்டு இந்த சடங்கை நிறுத்த வேண்டுமென தலித் பாண்டியன் என்பவர் தொடர்ந்த பொதுநல வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவை மேற்கோள் காட்டி சென்னை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி மணிக்குமார் அதற்கு தடை விதித்தார். இந்நிலையில் மீண்டும் சதாசிவ பிரம்மேந்திரர் ஜீவசமாதி தினத்தன்று எச்சில் இலைகளின் மீது அங்க பிரதட்சணம் செய்ய அனுமதி கோரி நவீன்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சமீபத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி GR Swaminathan ஜீவசமாதி தினமான மே 18ஆம் தேதிக்கு முந்தைய நாள் தனது 39 பக்க தீர்ப்பை வெளியிட்டார். அதில் 150 ஆண்டுகளாக இந்த சடங்கு நடைபெற்று வருவதாகவும் அது சமயம் சார்ந்த உரிமை என்றும் நவீன்குமாருக்கு தனது விருப்பப்படி எச்சில் இலையில் அங்க பிரதட்சணம் செய்வதற்கு யாரும் தடை செய்யக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். மேலும் இந்த எச்சில் இலை அங்க பிரதட்சணத்திற்கு முன்னதாக தடை விதித்த உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வின் உத்தரவு தவறானது என்றும் அது தன்னை கட்டுப்படுத்தாது என்றும் அவர் அறிவித்தார். இந்த அறிவிப்புக்கு சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துரு கண்டனம் தெரிவித்துள்ளார். இதேபோன்ற சடங்கு கர்நாடக மாநிலம் மங்களூருவுக்கு அருகில் குக்கே சுப்பிரமணியசாமி கோயிலில் நடைபெற்றபோது அதற்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்துவிட்ட நிலையில் 2014ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டதையும் அமர்வு நீதிபதிகளில் ஒருவரான மதன் லோகூர் குக்கே சடங்குக்கு தடை விதித்ததையும் நீதிபதி சந்துரு நினைவு கூர்ந்துள்ளார். தற்போதைய வழக்கின் தீர்ப்பில் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்வதை குறிப்பிட்டுள்ள நீதிபதி சுவாமிநாதன், சபரிமலைக்கு பெண்கள் வழிபட செல்வது குறித்த வழக்கின் தீர்ப்பில் தற்போதைய தலைமை நீதிபதி சந்திரசூட் கூறிய கருத்தை என்ன காரணத்தினாலோ தவிர்த்துவிட்டார் என்றும் நீதிபதி சந்துரு தெரிவித்துள்ளார். கொரோனா நோய் தொற்று பரவலின் போது கோயில்கள் மூடப்பட்ட நேரத்தில் எந்த தனிநபராவது நோய் தொற்றினாலும் பரவாயில்லை, எனது நம்பிக்கைதான் முக்கியம் என்று கோயிலுக்கு செல்ல அனுமதி கேட்டால் எந்த நீதிமன்றமாவது அனுமதித்திருக்குமா என்றும் நீதிபதி சந்துரு கேள்வி எழுப்பியுள்ளார். கணவன் இறந்தவுடன் மனைவி உடன்கட்டை ஏறுவதையும் அப்படி எரிக்கப்பட்ட பெண்களை வழிபடுவதையும் தடுப்பதற்கு சத்தி தடுப்புச் சட்டம் 1987இல் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது என குறிப்பிட்டுள்ள சந்துரு, மக்களின் நம்பிக்கைகள் அனைத்தும் சடங்குகளாக மாறிவிட முடியாது என்றும் கூறியுள்ளார். எல்லா நம்பிக்கைகளுக்கும் மதம் சார்ந்த அடிப்படை உரிமையை வழங்க முடியாது என தெரிவித்துள்ள நீதிபதி சந்துரு, குறிப்பிட்ட சடங்கு அல்லது நடைமுறை சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் என்றால் அதற்கு அரசு தடை விதிப்பதோடு அந்த உத்தரவுகளை நீதிமன்றம் செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சுத்தம் சோறு போடும் என்று சிறு பிள்ளைகளுக்கு பாலபாடம் நடத்தும் நாம் எச்சில் இலையில் உருள்வதை அடிப்படை உரிமையாக கூறுவதை ஏற்க முடியாது என்றும் நீதிபதி சந்துரு தெரிவித்துள்ளார். முன்னதாக திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி வெளியிட்ட அறிக்கையில், நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் தீர்ப்பை எதிர்த்து மக்கள் மன்றத்திலும் சட்டப்படியும் மேல் நடவடிக்கை எடுக்க தவற மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கோவிட்-19 போன்ற பல தொற்று நோய்கள் பரவிக் கொண்டுள்ள இந்த காலகட்டத்தில் எச்சில் இலை மீது படுத்து உருண்டு செல்வது அருவருப்பு என்பதோடு மக்களிடையே தொற்று நோய் உருவாகி மக்கள் நல்வாழ்வுக்கும் கேடு செய்வதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தீர்ப்பை இப்படியே விட்டால் தீண்டாமை, உடன்கட்டை ஏறுதல் போன்றவை கூட அங்கீகரிக்கப்படும் ஆபத்து ஏற்படும் என்றும் கி. வீரமணி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.